வணக்கம், நான் கார் ஜோன் வித்யானந்தன் பேசுறேங்க. நம்ம கார் ஜோன் பாத்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி Pitchampalayam Pudur ல இருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பக்கத்துல முனியப்பன் கோயில் இருக்குங்க. இங்க ஷெல் பெட்ரோல் பங்க் இருக்கு. நம்ம கார் ஜோன் PN ரோட்ல மெயின் ரோட்ல இருக்குங்க. புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம ஆஃபீஸ் இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. உங்க ஆதரவு எனக்கு கண்டிப்பா தேவை. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன பேசிக்கோன்றது நமக்கு தெரிய வரும்.
கார்கோ வண்டிக்கு நிறைய பேர் டீ போர்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட டீ போர்டு இல்லைங்க. கார்கோ கொண்டு வந்துருக்காங்க. கார்கோ 2019 மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா. பட் இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. இதுவும் நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, உங்க என்ன பெட்டராக முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். கார்கோ வேணும், நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க இன்றைக்கி சம்மர் டைமில் வந்து டிஷர்ட் கூட நீங்கள் வந்து ரோட்டில் போட்டு விற்கணும் அப்படின்னா அது ஏற்ற வண்டி தான் உங்கள் வண்டி கார்கோ வண்டிங்க. இது பிஸ்னஸ் பீப்புளுக்கும் காய்கறி ஏற்று போகிறதுக்கு உண்டான வண்டி தான். நீங்கள் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கார் ஜோனில் நேரில் வாங்க, என்ன பெட்டராக முடியுமோ கண்டிப்பாக பெட்டர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேன். கிரெட்டாங்க சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. அதுவும் ஃபேன்சி நம்பர், சிங்கிள் டிஜிட் நம்பருங்க, பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபாய்ங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க. நம்ம கார் ஜோன் சப்ஸ்கிரைப்காக ஸ்பெஷல் கிஃப்ட், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. எதனால போயிட்டு இருக்கு, நம்ம கார் ஜோன்ஸில் 1 இயர் கம்ப்ளீட்டுக்கான அப்டேட்ஸ் தான் அது போயிட்டு இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வாங்குற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக நிச்சயமாக பெட்டரான ப்ரைஸுமே நல்லா டிஸ்கவுண்ட் ப்ரைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஏதாவது டவுட்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இன்னொரு நம்பர் கேட்லாக்கும் இருக்கு. மறக்காம அந்த கேட்லாக்லயும் நம்ம வண்டியோட போட்டோஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி கேட்க வேண்டியதில்லை, கேட்லாக் வியூ பார்த்துக்கலாம். எல்லா பிரைஸ் அதிலே இருக்கும். உங்களுக்கு லோன் ஆப்ஷன் தான் நேர்ல வாங்க, நம்ம நேர்ல இருந்து பேசிக்கலாம்.